இறையமுதும் நேயர்களுக்கு வணக்கம் உடலும் உள்ளமும் இணையும் உன்னதத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்லதை நடக்கும் என்று உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவும் இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்றைய தினம் சோபகரது வருடம் தை மாதம் ஒன்றாம் நாள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் திங்கள் கிழமை இன்று தை திருநாள் கொண்டாடப்படுகின்றது அனைவருடைய வாழ்விலும் இன்பம் பொங்கிட மகிழ்ச்சி பொங்கிட ஆரோக்கியம் பொங்கிட அனைத்து செல்வங்களும் பொங்கிட எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைவருக்கும் தை திருநாள் வாழ்த்துக்கள் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் தம்பதியர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் இன்று சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடங்கள் லக்கணம் மகர லக்கணம் இன்றைய தினத்துக்கான திதி சதுர்த்தி காலை பத்து மணி வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பஞ்சமி வருகின்றது நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு பூரட்டாதி நட்சத்திரம் வருகின்றது நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரையிலும் கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரையிலும் மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரையிலும் ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் இரவு நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலும் குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரையிலும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலும் மகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரையிலும் இரவு மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் இன்று யோகம் சித்த யோகம் இருக்கின்றது பிற்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடங்கள் வரை இருக்கின்றது அதற்கு பின்பு மரண யோகம் வருகின்றது கரணன் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும் இன்றைய தினத்திற்கான சூளம் கிழக்கு பரிகாரம் தயிர் சந்திராஷ்டமம் பூஷம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரே மகிழ்ச்சியான நாளாகவும் மன நிறைவுடன் கூடிய நாளாகவும் அமைய வாழ்த்துக்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இறைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்